Hi friends, welcome to our channel J D Nice Day. இன்றைக்கி வீடியோவில் ஒரு முக்கியமான இலையை வச்சு ஒரு ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். இந்த ஹேர் டையை நீங்கள் ஒரு முறை இதே மாதிரி ட்ரை பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைமே நீங்கள் உங்கள் வெள்ளை முடிகளை அப்ளை பண்ணும்போது அந்த அளவுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் பார்ப்பீங்க. இந்த ஹேர் டையை இள நிறையா இருக்குது, முது நிறையா இருக்குது, எல்லாருமே யூஸ் பண்ணலாம். எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. எவ்வளோ கிரே ஹேர் இருந்தாலுமே எல்லா நரைமுடிகளும் மறைஞ்சி நல்ல கருமையாக மாறும். ஸோ ரொம்ப ஈஸியாகவும் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வாங்க இதை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் நாலு வெற்றிலை எடுத்திருக்கேன். வெற்றிலை யூஸ் பண்ணுறதுனால ஹேருக்கு இந்த கலர் பார்த்திங்கன்னா இந்த டையோட கலர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக பிடிக்கும். ரொம்ப நாளைக்கு நீடிச்சிருக்கும். ஒரு மாதம் வரையும் கூட அந்த கலர் பிடிச்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் தலையில் ஏதாவது இச்சினஸ் ப்ராப்ளம் இருந்தாலும் டேண்ட்ரஃபையும் கண்ட்ரோல் பண்ணும். ஹேர் க்ரோத்துக்கு வந்து வெற்றிலை ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அடுத்தது ரெண்டு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, நல்லா ஃப்ரெஷ்ஷான கறி லீவ்ஸை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை யூஸ் பண்ணுறதுனால முடி இயற்கையாகவே நல்ல கருகருன்னு மாறும். அது மட்டும் இல்லாமல் வளர்கிற முடியும் நல்லா ஸ்ட்ராங்காக நீளமாக வளர வைக்கும். இளநரை வராமல் கண்ட்ரோல் ஆகும். இப்போ இந்த ரெண்டு இலைகளும் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி எடுத்துக்கிறதுக்காக ஒரு டிகாக்ஷன் ரெடி பண்ணணும். இந்த டிகாக்ஷன் ஆல்ரெடி நான் ரெடி பண்ணி ஃபில்டர் பண்ணி தான் எடுத்து வச்சுருக்கேன். பொதுவாக நம்ம நிறைய ஹேர் டேக்கு இந்த மாதிரி டிகாக்ஷன் ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கீங்கன்னா அதில் வந்து ஒரு ஸ்பூன் காஃபி பவுடர், ஒரு ஸ்பூன் டீ பவுடர் அந்த ரேஷியோவில் ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வைங்க. ஒரு கிளாஸ் தண்ணி அரை கிளாஸ் அளவு ரெடியூஸ் ஆகி வரணும். நல்லா திக்காக ஹாஃப் கிளாஸ்க்கு சுண்டி வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறின பிறகு நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த டிகாக்ஷனை யூஸ் பண்ணி தான் இந்த ரெண்டு இலைகளும் நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதை அரைக்கிறதுக்கு இப்போ நான் ஒரு மிக்ஸி ஜாரில் இந்த வெத்தலையை வந்து ஒரு நாலு நாலு பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே எடுத்து வச்சுருக்க அந்த கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு இந்த டிகாக்ஷனை வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். டிகாக்ஷன் வந்து மொத்தமாக அப்படியே சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா திக்காக அரைச்சிக்கோங்க. இல்லைனா இந்த இலை வந்து சரியாக அரைப்படாது. ஸோ பாதி அளவு டிகாக்ஷனை ஊற்றி மட்டும் நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நான் அரைச்சது பாருங்கள், இந்த அளவு இருக்குது. இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இது நம்ம அரைச்சதை வந்து அப்படியே எடுத்து யூஸ் பண்ண முடியாது. கருவேப்பிலை கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும், முடியலெல்லாம் ஒட்டும் அதிகமாக. நம்ம ஹேர் வாஷ் பண்ணி எடுக்கிறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு டீ ஃபில்டர் வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை கம்ப்ளீட்டாக வடித்த பிறகு இந்த சாறு பாருங்கள் எந்த அளவு டார்க்காக இருக்கும், நல்ல கரும் பச்சையில் இருக்கும். டீ டிகாக்ஷனும் சேர்த்து அரைச்சதுனால இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு இரும்பு கடாய் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ணிக்கலாம், ஆம்லா பவுடர். நெல்லிக்காய் பொடி சேர்த்துட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் கரிசலாங்கண்ணி பொடி, வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு பொடியும் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பிரிங்கராஜ் பவுடரையும் ஆட் பண்ணிவிட்டு, அதாவது வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடியும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்துட்டு ப்ரௌன் கலரில் மாறணும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது ட்ரை ரோஸ்ட் பண்ணின பிறகு இந்த கலர் நல்லா மாறி இந்த அளவு ப்ரௌனாக மாறி வரும் இந்த ரெண்டு பொடியுமே.
அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எடுத்து வச்சுருக்க இந்த சாறு இருக்குதுங்களா, இலையோட சாறு, அதை வந்து அதில் ஊற்றிக்கலாம். ஏன்னா சூடாக இருக்கும் போது நீங்கள் அப்படியே ஊற்றுனீங்கன்னா மேலெல்லாம் தெறிக்கும். ஸோ அதனால் ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த இலையோட சாறையும் வந்து சேர்த்துட்டு கொஞ்சம் டிகாக்ஷன் மீந்து இருக்கு இல்லைங்களா, ஒரு கால் டம்ளர் இருக்கும், அதையுமே வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது ரெண்டுமே சேர்த்துட்டு இந்த பொடியோடு சேர்த்து அந்த லிக்விடும் நல்லா கலந்து வரணும். கட்டி கட்டியாக ஆகாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்துட்டு ஓரளவு கொதி வரும்போது லாஸ்ட்டாக ஒரே ஒரு பொடி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான இன்க்ரீடியன்ட். இப்போ இது கூட சேர்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மருதாணி பொடி, ஹென்னா பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். ஹென்னா பவுடர் உங்களுக்கு வேண்டிய அளவு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஹென்னா பவுடர் நீங்கள் வறுத்தெடுக்கணும்னு அவசியம் இல்லை. மருதாணி பொடி வந்து கடைசியாக இந்த லிக்விடோட கொதிச்சு வரும்போது ஆட் பண்ணாலே போதும். ஸோ இந்த மருதாணி பொடியும் ஆட் பண்ணிவிட்டு கலந்துட்டு ஸ்மூத் பேஸ்ட்டாக வரணும். நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுற லெவல் ஓரளவு திக் பேஸ்ட்டாக இருக்கணும், ரொம்ப கெட்டியாகவும் ஆகக்கூடாது. ஸோ அந்த கன்சிஸ்டன்சிக்கு வர அளவு நம்ம வந்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் நேரம் கூட கலந்து விட்டுக்கிறேன். இதில் நம்ம மருதாணி நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ணியிருக்கிறதுனால கோல்டு ஆகுமா சில பேருக்கு டவுட் இருக்கும். பட் நம்ம இதை நல்லா ஹீட் பண்ணி, அதாவது இந்த அளவு காய்ச்சி நம்ம யூஸ் பண்ணுறதுனால சளி பிடிக்காது. நம்ம இதில் வெற்றிலை சேர்த்துருக்கோம். வெற்றிலை எப்போவுமே தலையில் நீர் கோர்த்துக்கிறது, சளி பிரச்சனையை வந்து கண்ட்ரோல் பண்ணும். உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம், வீசிங் ப்ராப்ளம் இல்லை வேறு ஏதாவது இஷ்யூஸ் இருக்குன்னா நீங்கள் ஸ்டார்டிங்கில் ஒரு அரை மணி நேரம் மட்டும் வச்சுருந்து ட்ரை பண்ணுங்கள். அதாவது ஹேரில் அப்ளை பண்ணி ஃபஸ்ட்டு ஹாஃப் அன் ஹவர் வச்சுருங்க. உங்களுக்கு செட் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் டைம் வந்து நீங்கள் ஒன் ஹவர் வரையும் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். இந்த ஹேர் டை இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த அளவு இருந்தால் தான் இது கொஞ்சம் நேரம் நம்ம ஊற வச்சு அப்ளை பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். ரொம்ப திக்காகவும் இருக்காமல் பார்த்துக்கோங்க. நம்ம ஸ்பூன்லேருந்து இப்படி ஊற்றும் போது இந்த அளவு திக்னஸ் இருக்கணும். ரொம்ப வந்து கடாயோட ஒட்டின மாதிரி திக்காக இருந்துச்சுன்னா உங்கள் ஹேரில் அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா இதை நம்ம இறக்கி வச்சு ஒரு மினிமமாக ரெண்டு மணி நேரத்துலேருந்து அஞ்சு மணி நேரமாவது நீங்கள் ஊற விடலாம். ஊற வச்சுட்டு அப்ளை பண்ணும்போது நல்ல டார்க் ஷேடு கிடைக்கும். இன்னும் அந்த ஹென்னாலேருந்து ஹேர் டையோட கலர் வந்து ரிலீஸ் ஆகும். ஃபைவ் ஹவர்ஸ்க்கு அப்புறம் நம்ம எடுத்துகிட்டு அப்படியே நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ வந்து அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இது ஆல்ரெடி நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கும் போதே நல்ல டார்க்காக கருப்பாக இருந்ததுனால உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் பெருசாக தெரியாது. பட் ஊறி நமக்கு வந்து அப்ளை பண்ணும்போது நல்லாவே ஹேரில் பிடிச்சி ரிசல்ட் கிடைக்கும். அந்த அளவு நல்ல சேஞ்சஸ் தெரியும். உங்கள் நரைமுடிகளை பிடிச்சி நல்ல கருமையாக மாறும். ஸோ நீங்கள் வந்து முடியை நல்லா வாஷ் பண்ணி ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் டே வந்து இந்த டை அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா நல்லா க்ளீனான ஹேரில் கொஞ்சம் கூட ஆயில் இருக்கக்கூடாது. அப்படி போட்டிங்கன்னா மட்டும்தான் இந்த டையோட கலர் வந்து நல்லா உங்கள் க்ரே ஹேர்லலாம் பிடிச்சி ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக கையில் எடுத்து அப்ளை பண்ணாதீங்க. வீடியோக்காக நான் கொஞ்சம் நேரம் கையில் வச்சுருந்ததே உங்களுக்கு வந்து அந்த நெயிலுக்கு இடையிலலாம் போச்சுன்னா உங்களுக்கு சீக்கிரத்தில் போகாது. ரெண்டு மூணு நாளைக்கு கூட அப்படியே பிடிச்சிருக்கும். ஸோ க்ளவுஸ் இல்லைன்னா ப்ரஷ் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை ஒரு கவர் வந்து கையில் சுற்றிட்டு நல்லா வந்து முடியை பிரித்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த கிரே ஹேர்லலாம் படுற மாதிரி அப்ளை பண்ணிவிடுங்க.
ஹேர் டை ஃபுல்லாக போட்டுட்டு ஒன் ஹவர்லேருந்து ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் வரையும் விடலாம். அதுக்கப்புறமா ஷாம்பு ஷியக்காயெல்லாம் போடாமல் சும்மாவே தண்ணி வச்சு தலையை அலசிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பாருங்கள். கண்டிப்பாக தலைமுடியெலாம் காய்ஞ்ச பிறகு உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் தெரியும். நெக்ஸ்ட் டே நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணாதீங்க. ஒரு நாள், அதாவது ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணுறது ஒரு நாள் கேப் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். ஸோ இந்த ஹேர் டையோட கலர் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை போட்ட உடனே ரெண்டு மாதம் வரையும் கூட நல்லா பிடிச்சிருக்கும். இதுக்கு முன்னாடி கெமிக்கல் ஹேர் டை யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கூட இந்த ஹேர் டையை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக கெமிக்கல் ஹேர் டைனால உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக ரிசல்ட் கிடைச்சாலும் அது பெர்மனெண்ட்டாக இருக்காது, சைடு எஃபெக்ட்ஸ் தான் வரும். ஸோ இது வந்து இளநரையாக இருக்குது, ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நிறைய முடி இருக்குன்னா ரெண்டு மூணு மாதம் கூட உங்களுக்கு கலர் பிடிச்சதுன்னா அதுக்கப்புறம் வந்து சீக்கிரத்தில் போகாது, நல்ல ரிசல்ட் பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் சேர்த்துருக்க வெற்றிலை, நெல்லிக்காய், கருவேப்பிலையெல்லாம் முடி உதிர்வை கண்ட்ரோல் பண்ணும். அதே மாதிரி கிரே ஹேர் அதிகமாகாமல் தடுத்து உங்கள் முடி வளர்ச்சி இம்ப்ரூவ் ஆகிறதும் நல்லாவே பார்ப்பீங்க. ஸோ இதே மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எல்லாருமே யூஸ் பண்ணலாம், ஆண்கள் பெண்கள்னு எல்லாருமே பயன்படுத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.